வணக்கம். புதுமை கண்டுபிடிப்பு, வடிவமைப்பு மற்றும் தொழில் முனைவோர் முகாம் துவக்க விழா ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. விழாவிற்கு வந்தவர்களை கல்லூரியின் துணை முதல்வர் கருப்பசாமி வரவேற்றார். முதல்வர் முனைவர் NR Alamelu தலைமை தாங்கி பேசினார். புதுடில்லி AICTE தலைமையகத்திலிருந்து AICTEயின் தலைவர் பேராசிரியர் DG Sitaram அவர்களால் மெய்நிகர் முறையில் துவக்கி வைக்கப்பட்டு அனைத்து சமூக ஊடக தளங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. கல்வி அமைச்சகம், அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் மற்றும் கல்வி அமைச்சகத்தின் புத்தாக்க பிரிவு ஆகியோர் இணைந்து இந்த புதுமை கண்டுபிடிப்பு, வடிவமைப்பு மற்றும் தொழில் முனைவோர் பூட் கேம்புகளை இந்தியாவில் 10 மையங்களில் தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஒரே மையமான ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் இந்த முகாம் ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதி வரை நடக்கிறது. ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து 300 மாணவர்கள் முகாமில் பங்கேற்கின்றனர். சிறப்பு விருந்தினராக வோல்வோ குழுமத்தின் புதுமை கண்டுபிடிப்புகளின் ஆலோசகர் அர்ஜுன் மற்றும் கௌரவ விருந்தினராக இந்திய அரசின் கல்வி அமைச்சகத்தின் புதிய கண்டுபிடிப்பு துறை நிர்வாக ஆசிரியர் விகாஷ் வர்மா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். தொடர்ந்து நடைபெற்ற கண்காட்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளின் புதிய கண்டுபிடிப்புகள் வைக்கப்பட்டிருந்தன. இதனை சிறப்பு விருந்தினர்கள் ஆய்வு செய்தனர். தொழில் முனைவோர் கல்விக்கான புகழ்பெற்ற வாத்வானி அறக்கட்டளையுடன் இணைந்து இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த 5 நாள் முகாமில் தேசிய மற்றும் சர்வதேச புகழ்பெற்ற சில பேச்சாளர்கள் மற்றும் வடிவமைப்பு நிபுணர்கள் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்க உள்ளனர். முகாம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை இந்நிறுவனத்தின் புத்தாக்க மையத்தைச் சேர்ந்த ரதி, நரேந்திரன், சாந்தினி மற்றும் டாக்டர் ரவீன் ஆகியோர் செய்திருந்தனர். நன்றி.